சிம்மம்,
சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ரத்தினத்தை அணிய வேண்டும், எப்படி அணிய வேண்டும், எந்த நாள் அணிய வேண்டும், அணிஞ்சால் என்ன நிலைமை நடக்கும், எப்படி அணிய வேண்டும், ஏன் அணிய வேண்டும்? பாருங்க, பன்னெண்டு ராசிலேயே தைரியமான ராசி வந்து சிம்ம ராசி தான். இவங்க வாழ்க்கையில் எப்பொழுதுமே விரோதம் இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் ஏழாம் பாவத்துக்கு அதிபதியான கிரகம் வந்து சனி பகவான். ஆறாம் அதியும் கடுமையான கிரகம். இவர்களுக்கு ஆப்போசிட் பிளானட் சாட்டன், விரயஸ்தானாதிபதி மனம் வந்து சந்திரன். அதனால இவர்களுக்கு மனதில் ஒரு சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் என்னுடைய காரியத்தை அவர்கள் நினைச்சாருன்னா அந்த காரியத்தை தைரியமாக முடிச்சுட்டு தான் வீட்டில் வருவாங்க. தைரியமானவர்கள். விரோதிகளை அழிக்கிற ராசி சிம்ம ராசி. நைன்டி நைன் பர்சன்ட் சிம்ம ராசிக்காரர்களுடைய வீட்டுக்கு எதிர்க்க நீங்கள் பார்த்தீங்கன்னா காலியான இடம் இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க. கடை இருந்தால் கடை இருந்ததுன்னா அந்த கடைக்கு எதிரில் இருக்கிறவங்க காலி ஆகிடுவோம். அந்த மாதிரி பல விஷயம்லாம் இருக்குது, சொல்லிக்கினே போகலாம். ஆனால் இது சப்ஜெக்ட் கிடையாது. ஆனால் இவர்களுக்கு இந்த உத்தியோக ஸ்தானாதிபதி சரி இல்லாமல் இருக்கும் பொழுது இவர்கள் வேலை செய்கின்ற இடத்தில் பல பிரச்சனை இருக்கும். பார்ட்னருடன் பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருக்கும். அதனால் இவர்கள் சில நேரம் வேலை செய்யாமல் சோம்பேறியாகிவிடார்கள். சில பேர் வீட்டில் தூங்குவார்கள், வயிற்றில் நோய் இருக்கும், பித்தம் இருக்கும். இதெல்லாம் யார் சேவை, எப்படி சரி செய்கிறது என்று சொல்லும் பொழுது இவருடைய ராசியின் ரத்தனமான சூரியனின் ரத்தனம் ரூபி, கெம்பு அப்படின்வாங்க, மாணிக்கம் ரெட் கலர், அதை அணியலாம். அணிஞ்சா என்ன நடக்கும்? மாணிக்கத்துக்கு ஒரு நேச்சுரல் கண்டென்ட் இருக்குங்க. Hardest stone in the gem, வைரத்துக்கு ஈக்குவலான ஹார்ட்னஸ் இதுக்கு இருக்குங்க. அந்த காலத்தில் வைர வியாபாரம் செய்யும் பொழுது மாணிக்க வியாபாரத்தில் புரோக்கர்ஷிப்லேயே வைரம் கிடைக்கும் அப்படின்னு அந்த மாதிரி வைர உயர்ந்த வரும். Top quality Burma ruby, Indian வைஸும் இருக்குது, அதுக்கு ரேட் ரொம்ப கம்மி. அந்த மாணிக்கம் அணிகிறதுனால இரத்த சம்பந்தமான பீடைகள் குறையும், கணவன் மனைவி உறவில் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். இவர்கள் இரண்டாம் ரத்தனமாக ஐந்துக்கு அதிபதியான குரு பகவானையும் அணியலாம், புஷ்பராகத்தையும் அணியலாம். அணியணும்னு நினைச்சா அணியலாம். அதுக்கப்புறம் ஒன்பதாவது பாவத்துக்கு அதிபதியான செவ்வாயையும் அணியலாம், பவளத்தையும் அணியலாம். மூணு ரத்தனத்தையும் அணிஞ்சால் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்கள் குறையும்.
இவர்கள் ஏன் கஷ்டத்தில் மாட்டிக்கொள்கிறார்கள்? ஏனென்றால் இவர்களுக்கு சில நேரம் நான் தான் ராஜா, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், எல்லாரும் என்கிட்ட வந்து தான் கேட்கணும் அப்படின்னு ஒரு மனோபாவம் இருக்கும். அந்த மனோபாவத்தினால இவர்கள் வேலையை செய்ய முடியாமல் சிந்தனை உலகத்தில் போய்விடுவார்கள். அந்த சிந்தனை உலகத்தில் போனால் வேலை நடக்காது. உங்க கூட இருக்கிறவர்கள் உங்ககிட்டேருந்து ஏதாவது வாங்கணும்னா அப்படின்னு வருவாங்க தவிர உங்களுக்காக எதுவும் செய்ய மாட்டார்கள். அதனால் இவர்கள் கண்டிப்பாக மாணிக்கத்தை, ரூபியை அணிஞ்சால் இந்த பிரச்சனையெல்லாம் குறையும், மனதைரியமாக இருப்பார்கள். எந்த நாள் அணிய வேண்டும்? ஞாயிற்றுக்கிழமை சண்டே அணிய வேண்டும். இவர்கள் கண்டிப்பாக காலையில் பன்னெண்டு மணிக்கு உள்ளே அணியணும், நைன் டு டுவெல்க்குள்ளே அணிய வேண்டும். ரூபி வெள்ளியில் மோதிரம் கட்டினா வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா ரூபி வந்து ஹாட் ரத்தனம், சூடான கல், சூடு, அதோடைய கண்டென்ட் வந்து சூடு. அதனால் நீங்கள் தங்கத்தில் தான் மோதிரத்தை அணிய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பதுலேருந்து பத்தரைக்குள்ளே அந்த மோதிரத்தை பாலில் தண்ணியில் கலந்துட்டு அபிஷேகம் செய்து கங்கா ஜல்ல கழுவிட்டு சூரிய பகவானுக்கு நீங்கள் கோதுமை எடுத்து வச்சு அதில் வச்சு கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் சூரியனின் மந்திரத்தினால் அதை அபிஷேகம் செய்து பூஜை செய்து அபிமந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பிராண பிரதிஷ்டை செய்யணும். அது ஒரு மூணு பேஜுடைய மந்திரம். அந்த மோதிரம் இவர் அணியிறாரு, அதுக்கு அர்த்தம் இதுதான், இந்த மோதிரம் இவர் அணியிறாரு, அவருக்கு வாழ்க்கையில் இருக்கிற பல கஷ்டங்கள் எல்லாம் குறையணும் அப்படின்னு சொல்லி அதை பிராண பிரதிஷ்டை செய்து சூரியன் மந்திரத்தை ஜபிச்சு கிழக்கு திசையை பார்த்துட்டு மோதிரத்தை ரிங் ஃபிங்கர் மோதிர விரலில் அணிய வேண்டும், சூரியனின் விரலில் அணிய வேண்டும். இது அணைஞ்சதுக்கு பிற்பாடு கோதுமையும் வெல்லமும் தானமாக கொடுக்க வேண்டும். யாருக்கு கொடுக்க வேண்டும்? வயதானவர்களுக்கு, நீடி பர்சனுக்கு கோதுமையாக கொடுங்க, மாவை அரைச்சி கொடுக்காதீங்க. அரைக்கிறதுக்கு காசை கொடுத்துருங்க தவிர கொடுக்கும் பொழுது கோதுமையாக கொடுங்க, வெல்லமாக கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் மோதிரம் அணிஞ்சு, அதுவும் ரூபி அணிஞ்சு, அந்த ரூபி வாங்கும் பொழுது ஒரு பிரச்சனைங்க, அதுவும் கொஞ்சம் கேளுங்க பாருங்கள். இப்போ டெஃப்யூஸ்டு ஸ்டோன்ஸ் கிடைக்கும், கிளாஸ் ஃபில்டு கிடைக்கும். அதெல்லாம் வாங்காதீங்க. அதெல்லாம் வாங்கினீங்கன்னா கேன்சரே வந்துவிடும். அது அவர்கிட்ட சொல்லுங்கள், ஆச்சாரிக்கிட்ட, நகை கடைக்காரர்கிட்டப்பா, நீங்கள் இந்தியன் மைன்ஸே கொடுங்க பரவாயில்ல, தவிர டெஃப்யூஸ்டு கொடுக்காதீங்க. ரொம்ப க்ளீனாக ஷைனாக இருக்கிறதெல்லாம் வேண்டான்னு சொல்லி கொடுத்துருங்க. அல்லது ரூபியில் ஸ்டார் ரூபி வரும், அதை வாங்கிக்கிங்க. இது வந்து மைசூர் மைன்ஸ், ரொம்ப காஸ்ட் கம்மி, அதை வாங்கிக்கிங்க, அதுவும் வேலை செய்யும். அல்லது பண வசதி இருந்தால் பர்மா ரூபி வாங்குங்க, ஸ்ரீலங்கன் ரூபி வாங்காதீங்க. ஏன்னா ஸ்ரீலங்கனில் இருக்கின்ற கல்கள் சஃபயர் ரேஞ்சில் வர்றது. இது வந்து ரூபி, இது வேறு, இதோடைய ஹார்ட்னஸ் வேறு, அதோடைய ஹார்ட்னஸ் வேறு. ரூபி வந்து ஒன்று வசதி இருந்தால் பர்மா ரூபி, அல்லது இந்தியன் மைன்ஸில் பல மைன்ஸ் இருக்குது, அது இந்தியன் மைன்ஸ் காஸ்ட் கம்மி, அதை வாங்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அணைஞ்சால் சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற சகல பிரச்சனைகள் குறைஞ்சு நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.